ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் மற்றவரின் அலட்சிய பேச்சுக்களை கண்டு கொள்ளாமல் நம் லட்சியத்தை நோக்கி பயணிப்போம், வெற்றியடைவோம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. குரு சொல் கேட்க வேண்டும், கடமை செய்வதை தள்ளி போடக்கூடாது. omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று அரியலூர் மாவட்டம் பாளையப்பாடி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஈரோடு மாவட்டம் சோலார் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நாங்கள் சென்னை மாவட்டம் வில்லிவாக்கத்துலேருந்து வரோம். என் நேம் கன்னியம்மாள். நான் அம்மா கிட்ட வந்து 7 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நான் அம்மா வந்து பல நிலைகளில் வந்து என்னை உயர்த்தி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. காரணம் அம்மாவோட தொண்டு தான் சக்தி. ஒவ்வொரு நிலையிலும் அம்மா வந்து தொண்டின் மூலயமா பல பல அற்புதங்களை வந்து செஞ்சிட்டு வராங்க. நான் ஒவ்வொரு தடவையும் மருவத்தூர் வரும்போது எதனா ஒரு தொண்டு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கிட்டு இருந்த நாட்கள் இருக்குது. இப்போ வந்து அம்மா வந்து நிறைய தொண்டுகளை பல கொடுத்து அம்மா வந்து பல நிலைகளில் வந்து என்னை உயர்த்தி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. என்னையும் இல்லை, என் குடும்பத்தில் உள்ள எல்லாரையுமே வந்து அம்மா உயர்த்தி தான் கொண்டு போயிட்டுருக்காங்க. அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பு மட்டும் பத்தாது, ஜென்மம் ஃபுல்லாக நாங்கள் வந்து தொண்டு செய்யணும், அம்மாவுக்கு நல்ல புகழாரம் சூட்டணும், அம்மா பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வந்து வாழ்வாங்கு வாழணும்னு சொல்லிட்டு இந்த சனத்தில் வந்து அம்மா வேண்டிக்கிறேன். சக்தி ஓம் சக்தி பரா.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. பக்தர்களின் அன்பாலும் தொண்டாலும் தான் சித்தர் பீடத்தின் மாபெரும் வளர்ச்சி. தெய்வத்திற்கு எவ்வளவு செய்தாலும் கடனாளியாக விடாது என வலியுறுத்திய ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார பெருமங்கல விழாவினை பிரான்ஸ் ஓபேவில்லியே Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் சிறப்பு அலங்காரம், கலச விளக்கு Velvi பூஜை செய்து அழகான வெள்ளை நிற 2 அடுக்கு கேக் வெட்டி மிக சிறப்பாக கொண்டாடினர். அன்றைய தினம் விழாவில் கலந்து கொண்ட 100க்கும் மேற்பட்ட சக்திகளுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.